ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம மாயா, சிவா, மணி எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம சிவாவும் மணியும் வந்து அண்ணன் ஒரு முக்கியமான விஷயம்னு, நாளைக்கு கோர்ட்டில் போய் பத்து லட்சம் ரூபா பணம் கட்டினா மட்டும்தான் அண்ணியை வெளியில் எடுக்க முடியும்னு சொன்னாங்க. அதனால நீங்கள் தானே தந்து உதவணும் அப்படின்னதும் உடனே ரகுராம் வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. ஏ சிவா, என்ன பேசிட்டு இருக்க? அவங்க அண்ணனுக்கே மதிக்காம துரோகம் பண்ணிட்டு போனவங்க, அவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய பணத்தொகையை கேட்டுட்டு இருக்க அப்படின்னு போது, ஏய் நீ குறுக்க பேசாத, அதான் மச்சான் பேசிட்டு இருக்கார்ல அப்படின்னதும் பத்மா வந்து அமைதியாகிறாங்க. இங்கே பாரு சிவா, அவ ஒன்றும் என்கிட்ட கேட்டுட்டு போக இல்லையே, அவளா தானே போனா, அதனால அவ தண்டனையை அனுபவிக்கட்டும், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதே மாதிரி நான் பணம் கொடுக்க போறதும் இல்லை அப்படின்னுட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் ரமணி பாட்டி சிவா எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்ன பெரியப்பா இப்படி இல்லை இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க பெரியப்பா, நம்ம பணம் கட்டினா மட்டும்தான் பெரியம்மாவால வெளியில வர முடியும், அவங்க நம்ம குடும்பத்துக்காகத்தானே இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் நீ பேசாத அப்படின்னு ரகுராம் வந்து சத்தம் போடுறாங்க. இங்க பாருங்கன்னு, நம்ம குடும்பத்துக்காகத்தான் அண்ணி எல்லாமே ஜோதிச்சு பண்ணிட்டு இருக்காங்க, அப்படிப்பட்ட அன்னைக்கு நாம எப்படி என்ன உதவாம போறது? இங்க பாருங்க, நாம இந்த குடும்பம் வேணான்னு தானே இந்த கதிருக்காக பழி ஏத்துட்டு போனா, அதனால நான் இந்த விஷயத்துல தலையிட மாட்டேன் அப்படின்னுட்டு ரகுராம் அங்கிருந்து கிளம்பினதும் இந்த பக்கம் நம்ம மாயா எல்லாரும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாயா, என்ன ப என்ன சித்தப்பா இப்படி பண்றீங்க பண்றாங்க, இப்ப என்ன பண்றது, கவலைப்படாதம்மா, என் பொண்டாட்டி நகையை நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னுட்டு சிவா வந்து பார்வதி கூட பேச போறாங்க. இந்த பக்கம் மணி பத்மா கிட்ட போய் நகை கேட்டது, என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்னால ஒரு நகை கூட கொடுக்க முடியாது அப்படின்னது. ஏய் இங்க பாருடி, உன் கல்யாணத்துக்கு நம்ம ஜானகி அக்கா தாண்டி நகை போட்டாங்க அப்படின்னு போது, இங்க பாருங்க அவங்க ஒன்றும் அவங்க காசுல போட இல்லையே, என் அண்ணன் காசுல தானே போட்டாங்க, அதனால தர முடியாது அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்வதி கிட்ட போய் கேட்டதும், இங்க பாருங்க நான் நகையெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு போதும், நீ வெறும் கழுத்தோட தானே வந்த, உன் அப்பா விட்டு நகையா கேட்குற, எங்க அண்ணி போட்டு நகையை தானடி கேட்குற, ஒழுங்கா கூட முடியாதுங்க, இங்க பாருங்க, ஆமா ஆனா ஜானகி அக்காவோட அவரே இப்படி வேணான்னு இருக்கும்போது நீங்க எதுக்கு இவ்வளோ பாடுபடுறீங்க, என்னால கொடுக்க முடியாது அப்படின்னும் போது, ஏய் ஆடுறீங்கடி ஆடுங்க, ஆனா உங்களுக்கு ஒரு காலம் வரும்ல, அப்ப இருக்கு அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு சிவா அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் மணியும் சிவாவும் வந்து அவங்க நகையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கம்மா, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு போது, இருங்க சித்தப்பா அப்பா கிட்ட கேட்கலாம், கண்டிப்பா அப்பா போடுவாரு அப்படின்னுட்டு நம்ம மாயா வந்து கிஷோருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனா கிஷோர் ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது. அப்பா கிட்ட கேட்டா கண்டிப்பா கிடைக்கும், ஆனா அப்பாவும் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தானா அவங்களோட நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து, இங்க பாரு மாயா, இது முழுக்க என் அம்மா வந்து என் கல்யாணத்துக்கு போட்ட நகை இருக்கு, இதை கொண்டு அடகு வச்சுட்டு நீ வந்து பணம் ரெடி பண்ணு அப்படின்னு போது இத்தனா என்ன பேசிட்டு இருக்க, இங்க பாரு இந்த வீட்டுல அண்ணன் உன் முகத்தை பார்த்து தான் கொஞ்சம் ஆறுதல் அடைஞ்சிட்டு இருக்காரு. எல்லாருமே அவங்கள அவரை நோக்கடிச்சிட்டு தான் இருக்காங்க. சொல்ல போனா அண்ணி வெளியில வர்றது எங்களுக்கு என்ன விருப்பம் இல்லையா? விருப்பம் தான். ஆனா அண்ணன் கோபத்துக்கு நீயும் ஆளாகாத, தயவு பண்ணி சொல்றது கேளு, நகை கொடுக்க வேணாம் அப்படின்னு இந்த பக்கம் பார்வதியும் பத்மாவும் ஏற்றி விட்டுட்டு போனதும், இங்க பாரு மாயா, நீ இந்த நகையை கொண்டு போ அப்படின்னு நம்ம தனா சொன்னதும் இல்லை, அவங்க சொல்லிட்டு இருக்கிறது சரிதான், நீ பெரியப்பா கோபத்துக்கு ஆளாக வேணாம், நீயாச்சும் அவருக்கு பிடிச்சவளா இருந்துக்கோ அப்படின்னுட்டு மாயா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே நம்ம சிவா வந்து ஆ எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, நம்ம செட்டியார் இருக்கார்ல, கண்டிப்பா அவரு அண்ணன் பேரு சொல்லி கேட்டா பணம் கொடுப்பாரு, ஏன்னா அண்ணன் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு மாயா, நானும் மச்சானை போய் கேட்டுட்டு வரோம் அப்படின்னுட்டு சிவாவும் இந்த பக்கம் மணியும் கிளம்பி செட்டியாரை பார்க்க போயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி, லிங்கா, பசுபதி மூணு பேரும் சேர்ந்து லிங்கத்தோட ஃப்ரெண்ட் வீடு ஒன்று சும்மா தான் கிடக்கு. அந்த வீட்டுக்கு கார்த்திய ரகசியமா அழைச்சிட்டு உள்ள வராங்க. எங்க உங்க ஃப்ரெண்ட் இங்க வரமாட்டானா அப்படின்னு நம்ம புவனேஸ்வரி கேக்குறாங்க. எங்க அவன் ஃபாரின்ல இருக்கான், அதனால இந்த வீட்டுல யாருமே வரமாட்டாங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னுட்டு கார்த்தியை உள்ள கொண்டு வந்து படுக்க வைக்கிறாங்க. உடனே கார்த்தி கண் முழிச்சு பாக்குறாங்க. டே கார்த்தி, என்ன ஆச்சுடா உனக்கு, எப்படிடா அந்த மாயா கண்ணுல பட்ட அப்படின்னு போதோ, நான் ரோட்டால வரும்போது மயங்கி விழுந்துட்டேன்ப்பா, அப்பதான் மாயா என்ன பார்த்தா அப்படிங்கிறாங்க. டேய் போய் சொல்லாத, அவ ஒண்ணு கோவில பார்த்தேன்னு சொன்னாலே அப்படின்னு நம்ம பசுபதி கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆ தலையில அடிபட்டதுல கன்ஃபியூஷன் ஆயிட்டப்பா, கோவிலுக்கு சாமி கும்பிடலான்னு போனேன் அப்படின்னு போது, தம்பி உங்களெல்லாம் சுட்டு போட்டாலும் சாமி கும்பிடுறது வராதே, என்ன பொய் சொல்றீங்க அப்படின்னு லிங்கம் கேட்டதும், இல்ல உண்மையிலே நான் சாமி கும்பிடத்தான் போனேன் அப்படின்னு கார்த்திக் சமாளிக்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், இங்க பாரு உன்னை வச்சுட்டு ஒரு காரியம் கூட ஒழுங்கா பண்ண முடியலடா அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. அப்படின்னு பார்த்து லிங்கத்துக்கு வந்து ஒரு கால் வந்து வருது. ஒரு கான்ஸ்டபிள் இப்படி ஜானகி தன்னோட தப்பை வந்து ஒத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க ஃபோன் போட்டு. இதுக்கிட்ட லிங்கம் செம அதிர்ச்சி ஆகி, எங்க அந்த ஜானகி உள்ள போக மாட்டாங்க, அவ தப்ப ஒத்துக்கொள்ள இல்லையா, நாளைக்கு பத்து லட்சம் கட்டி அவங்கள ஜாமீன்ல எடுக்க போறாங்களா அப்படின்னு போது புவனேஸ்வரி செம அதிர்ச்சி ஆறாங்க. சிக் பாத்தியாடா, உன்னை வச்சு ஒரு காரியம் கூட ஒழுங்கா பண்ண முடியல, இந்த வீட்டுல தலைமறைவா இருந்துக்கோ, நீ மட்டும் உயிரோட இருக்கிற விஷயம் அங்க கோர்ட்ஸுக்கு தெரிஞ்சுக்கு, அவ்வளவுதான் உன்னை அவ்வளவுதான்டா, எல்லாரும் கூண்டோட போக வேண்டியதுதான் அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு புவனேஸ்வரி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பத்மா பார்வதி ரகுராமை ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. அண்ணே இங்க பாருங்கண்ணே, இந்த சிவாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கோ தெரியானே, எங்க ரெண்டு பேரும் நகையும் வந்து கேக்குறான், இப்படியே அடகு வச்சு பணம் ரெடி பண்ணுன்னு, அண்ணி உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்கன்னு நாம இதுக்கு கண்டுக்கணும் அப்படின்னு ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் வந்து ஒரு விஷயம் வந்து ஃப்ளாஷ்பேக் போறாங்க. பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து ஜானகிக்காக ஆசையா நகை வாங்கி கொண்டு கொடுக்குறாங்க. உடனே ஜானகி எங்க எனக்கு மட்டும் வாங்கி வந்திருக்கீங்களா அப்படின்னு போது ஆமா அப்படின்னு சொல்றாங்க ரகுராம். எங்க இந்த வீட்டுல இன்னும் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, பத்மா பார்வதி மனசு நான் மட்டும் நகையை போட்டா எவ்வளோ பாடுபடும், அதனால எனக்கு வேணாங்க, முதல்ல நான் உங்களுக்கு இந்த நகையை கொடுக்குறேன் அப்படின்னு பத்மா பார்வதியை கூப்பிட்டு ஜானகி அவங்க கையில நகையை கொடுக்குறாங்க.
இந்தாங்க அண்ணன் உங்களுக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்தது அப்படின்னு போது, ஆஹா ரொம்ப நல்லா இருக்க நீ அப்படின்னுட்டு அவங்க ரெண்டு பேரும் நகையை போட்டுட்டு போகிறாங்க. இதை பார்த்து ரகுராம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க நீங்கள் எனக்கு ஆசையாக வாங்கிட்டு வந்த நகையை நான் உங்களுக்கு கொடுத்ததுல உங்களுக்கு எது கோவமா அப்படின்னு போது ஜானகி, நான் எதுக்கு கோவப்பட போகிறேன், உன்ன மாதிரி ஒரு மருமக எனக்கு ஒரு பொண்டாட்டியாக நீ வந்து கிடைச்சதுக்கு நானும் இந்த வீடும் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு புகழ்றாங்க ரகுராம். இதோட இந்த